வணக்கம் நண்பர்களே, சென்ற அத்தியாயத்தில் மகா யாகத்தை முடித்துவிட்டு அவிர்ப்பாகத்தை யாரிடம் முதலில் அளிக்கப் போகிறீர்கள் என்றார் நாரத முனிவர். மகா யாகம் முடிந்ததும் அவிர்ப்பாகத்தை கொடுக்க மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரை விட சிறந்தவர்கள் யார் இருக்க முடியும்? அம்மூவரில் ஒருவருக்கு அவிர்ப்பாகத்தை அர்ப்பணம் செய்வோம் என்றார் கச்சியப்பர். நீங்கள் சொல்வது முற்றிலும் சரியே. மகா யாகத்தின் பயனை அவிர்ப்பமாக பெறுவதற்கு மும்மூர்த்திகளை விட வேறு யாருக்கும் தகுதி இருக்கிறது என்றார் நாரதர். அதனால்தான் அவர்களில் ஒருவருக்கு அவிர்ப்பாகத்தை முதலில் கொடுக்க தீர்மானித்திருக்கிறோம் என்றார் கச்சியப்பர். இதனை கேட்ட நாரத முனிவர், தாங்கள் அனைவரும் தவ வலிமையில் சிறந்தவர்கள். மேலும் தாங்கள் எது செய்தாலும் அதில் இரண்டாம் கருத்திற்கு இடம் இருக்காது. ஆனால் என்று மெதுவாக இழுத்தார். நாரதரே, ஏதோ சொல்ல வந்தீர்கள், பாதியிலேயே நிறுத்திவிட்டீர்களே, என்னவென்று கூறுங்கள் முழுமையாக என்றார் கச்சியப்பர். மும்மூர்த்தியில் ஒருவருக்கு அவிர்ப்பாகத்தை கொடுப்பது என்று முடிவாகிவிட்டது. ஆனால் அதை யாருக்கு கொடுப்பது என்று முடிவு செய்துவிட்டால் யாகம் முடிந்ததும் குழப்பம் இல்லாமல் செயல்படலாம் அல்லவா என்றார் நாரதர். இதனை கேட்டதும் அனைத்து முனிவர் முகத்திலும் ஒரு கவலையானது படர்ந்தது. நான் ஏதும் தவறாக கூறவில்லையே. யாகம் தொடங்குவதற்கு முன்பே அவிர்வாகத்தை யாருக்கு கொடுப்பது என்பதை தீர்மானித்துக் கொள்வது நல்லது என்பது என் அபிப்பிராயம். ஏனெனில் யாகம் முடிந்ததும் யாருக்கு கொடுப்பது என்பதில் குழப்பம் ஏற்பட்டு நேரம் விரயமாகும் அல்லவா என்றார் நாரத முனிவர். தாங்கள் சொல்வது மிக சரியே. ஆனால் அதை தீர்மானிப்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல என்றார் மற்றொரு முனிவர். முனிவரே, தாங்கள் சொல்வது தவறு. இதில் எந்த சிரமமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனெனில் இந்த மகா யாகத்தை நீங்கள் நடத்துவதற்கான காரணம் என்ன? உலக மக்கள் நன்மை பெற வேண்டும், அதுதானே? அதே போன்று மும்மூர்த்திகளில் யாருக்கு உலக மக்கள் மீது மற்றற்ற அன்பும் உலக மக்கள் நலன் பெற வேண்டும் என்ற ஆவல் இருக்கின்றதோ அவருக்கே அவிர்வாகத்தை கொடுத்து விடலாம் என்பது என்னுடைய யோசனை என்றார் நாரத முனிவர். இதனை கேட்ட அனைத்து முனிவர்களும் நிம்மதியடைந்தனர். அடுத்து என்ன நடந்தது என்பதனை நாளைய அத்தியாயத்தில் அறிவோம்.